மாலா, நல்ல இடி இடிக்குது, சீக்கிரம் போ, அங்க பாரு கருத்துட்டு வருது.
என்ன பெரிய இடி இடிக்குது!
ஆமாக்கா, மழையே நிக்க மாட்டேங்குது, இடியும் இடிச்சிட்டு இருக்கு.
எத்தனை நாள் தான் மழை பெய்யும்னு தெரியல, எப்ப நிக்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ஏ தம்பி, எங்க பெட்ஷீட் எல்லாம் கொண்டு போற? மழை பெய்துட்டே இருக்குல்ல, அதனால தாழ்வான ஏரியால உள்ளவங்கள எல்லாரையும் இங்க ஸ்டே பண்ண வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிதான் பெட்ஷீட் கொண்டு போறேன். அப்படியா தம்பி, உனக்கு தெரியுமா மழை எப்ப நிக்கணும்? இன்னும் கிளியரா தெரியல, எப்படி இருந்தாலும் 2-3 நாள் தொடர்ந்து பெய்யும் போல.
ஏக்கா, நல்லா குளிருது இல்லக்கா? ஃபேன் போடாத அப்புறமும் நல்லா குளிருது. இவங்க எப்படிதான் தூங்குறாங்களோ?
எங்க தூங்குவாங்க? கண்ணை மூடிட்டு படுத்திருப்பாங்க. இங்க வந்து சும்மா தானே இருக்கிறது, அதான் படுப்போன்னு படுத்திருப்பாங்க.
என்ன நளினியக்கா, எழும்பிட்டீங்க?
யாரு தூங்குனா? தூங்கக்கு நல்லா குளிரு, தூங்கவும் முடியல. இடமும் மாறி இருக்கு பாத்தியா? ஒரு பெட்ஷீட்டாவது கொண்டு தந்தா நல்லா இருக்கும்.
அக்கா.
ஆ, தம்பி, பெட்ஷீட் கொண்டு வந்துட்டீங்களா? நல்லா குளிரு, கேட்கணும்னு தான் இருந்தோம், நீங்களே கொண்டு வந்துட்டீங்க. ரொம்ப நல்ல தம்பி.
சரி, நான் இதுல வச்சுட்டு போறேன், எல்லாரும் எடுத்துடுங்க.
ஆ, ஆட்டும் தம்பி.
சரி அக்கா, வேற ஏதாவது வேணா கேளுங்க.
சரி, இப்ப எதுவும் வேண்டாம். நீங்க எங்க இருப்பீங்க? ஏதாவது தேவைன்னா கேக்கக்கு.
ஏக்கா, இந்த பில்டிங்ல தான், வெளியில ஒரு ரூம்ல கேளுங்க ஏதாவது தேவைன்னா.
ஆ, சரி தம்பி.
ஏக்கா, இந்த குளிருக்கு நல்ல ஒரு சுக்கு காஃபியும் போட்டுட்டு பஜ்ஜியும் சாப்பிட்டா என்ன இதமா இருக்கேன் இல்லக்கா?
ஆசைப்படியதெல்லாம் கரெக்டு தான் வசந்தரா. இங்க எல்லாம் அது கிடைக்குமா? இங்க போய் கேட்கவும் முடியாது. அதெல்லாம் பஜ்ஜியும் சுக்கு காஃபியும் போட்டு தாங்கன்னு. வீடா இருந்தா போனோம், போடணும், சாப்பிடலாம்.
ஆமாக்கா, நீங்க சொல்றது நியாயம்தான்.
சகுந்தலா, மழை நிக்கவே மாட்டேங்குது. வானம் எல்லாம் இருட்டிட்டு வருது பாத்தியா? ஆமாடி, புயல் வரேன்னு சொல்றாங்க. எப்ப வரேன்னு தெரியாது. நான் புயலை பார்த்ததே இல்ல. புயல் வந்தா புயல் பக்கத்துல இருந்து ஒரு போட்டோ எடுக்கலாம் பாத்தியா? ஆமாடி, நானும் புயல் பக்கத்துல இருந்து இதுவரை போட்டோ எடுத்ததே இல்ல. இந்த டைம் புயல் வந்தா கண்டிப்பா நம்ம நின்னு போட்டோ எடுக்கணும்டி. ஏ ராசாத்தி. என்னடா? என்ன, புயல் பக்கத்துல நின்னு போட்டோ எடுக்க போறியா? புயல் பக்கத்துல நீ போகும்போதே உன்னை அடிச்சு கொண்டு போயிரும்.
பிள்ளைங்களா, நீங்க யாரும் வெளியில நிக்க கூடாது. மழை பெய்துட்டுல இருக்கு, இடி இடிக்குது. எதுக்கு நீங்க வெளியில வந்து நிக்கீங்க?
ஆமா, நல்ல காத்தடிச்சிட்டு இருக்கு, வானம் நல்லா இருட்டாகுது.
யாரும் வெளில போயிடாதீங்க, உள்ள போங்க.
அங்கிள், புயல் நல்லா
புயல் வரும்போது நீங்க வெளியில நின்னா உங்க எல்லாரையும் அடிச்சு கொண்டு போயிரும். போன டைமும் இதே போலதான் கொஞ்சம் பேர் வெளில நின்னாங்க, எல்லாரையும் அடிச்சு கொண்டு போயிட்டு கொஞ்சம் பேர் தான் கிடைச்சாங்க. கொஞ்சம் பேர் இதுவரை கிடைக்கவே இல்ல, எங்க போனாங்கன்னே தெரியாது.
நிஜமாவா?
அதான் சொல்லிட்டு இருக்கேன், யாரும் வெளியில நிக்காதீங்க, உள்ள போங்க, புயல் வந்தா எல்லாரையும் கொண்டு போயிடும்னு. என்ன பிள்ளைங்களோ எல்லாம் வெளியில வந்து நிக்கு, புயல் வர நேரம். மழையும் இவ்வளோ பெய்துட்டு இருக்கு. பிள்ளைங்க கொஞ்சம் இது வேண்டாம், உள்ள இருக்கணும்னு ஒரு பயம் இல்ல போல இந்த பிள்ளைங்களுக்கு.
கேளுங்க, காத்து என்ன ஸ்பீடா வீசுது.
ஆமா, கூடுதலும் புயல் கரையை கடந்துரும், அதுக்கு தான் இவ்வளவு வீசு வீசுது.
அப்ப அண்ணா, இப்போ புயல் கரையை கடந்துருமா? நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போயிடலாம் இல்லப்பா?
நியூஸ்ல அப்படிதாம்மா சொன்னாங்க, புயல் கரையை கடந்துருன்னு. வீட்டுக்கு நம்ம எப்போ போவோம்னு தெரியாது.
அடிக்கடி இந்த இடி வரதான் பயமா இருக்கு. காதுல நொங்கு நொங்குன்னு சவுண்ட் கேக்குது. எப்போ எனக்கு பயமா இருக்கு வெளியில போகக்கு. ஏதோ சொன்ன, புயல் வரும்போது புயலுக்கிட்ட வச்சு போட்டோ எடுக்கணும்னு. ஏன் இடிகிட்டே போயிருந்து போட்டோ எடு, நல்லா இருக்கும், பிரைட்டா இருக்கும். சரி சரி, வாய் மூடு, பல்லு ஏதாவது உள்ள போயிடும். ஏண்டி அப்படி சொல்லியா? நான் ஏதோ தெரியாம கேட்டுட்டேன், புயல் பக்கத்துல போட்டோ எடுக்கணும்னு. எனக்கு தெரியுமா புயல் வந்து இழுத்து கொண்டு போகணும்? ஏன் நீ என்ன சொன்ன? புயலை நான் இதுவரை பார்க்கவே இல்ல, புயல் பக்கத்துல இருந்து போட்டோ எடுக்கணும்னு. என்ன மட்டும் சொல்ற? உங்க ரெண்டு பேருக்கும் புயல் பக்கத்துல இருந்து போட்டோ எடுக்கணுமா? எடுப்போமா, இப்ப வரோம். புயல் நல்லா வீசிட்டு தான் இருக்கு, போமா வெளில போயிருந்து செல்ஃபி எடுத்துட்டு வருவோம் வா, ஸ்டேட்டஸ் போடலாம் இன்னைக்கு.
சரி பிள்ளைங்களா, பயந்துட்டே இருக்காதீங்க. புயல் வீட்டுக்குள்ள எல்லாம் வராது, வெளியில தான் வந்துட்டு போகும். நீங்க வெளியில போகாம இருந்தா போதும்.
ஆண்டி, அப்ப நாங்க வெளியில போகலன்னா புயல் ஒண்ணும் செய்யாதுல்ல? இடியும் ஒண்ணும் செய்யாதுல்ல?
புயலும் ஒன்றும் செய்யாது, இடியும் ஒன்றும் செய்யாது. நீங்க வெளில போகாம இருந்தா, வீட்டுக்குள்ள இருக்கும்போது நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க.
சரி ஆண்டி, நாங்க வெளியில போகல, வீட்டுக்குள்ளே இருக்கோம்.
ஏக்கா, ஒரு வழியா மழை நின்னுட்டாக்கா, புயலும் போயிட்டு. நம்ம இன்னும் எப்போ வீட்டு போயிடலாம் இல்லக்கா?
ஆமா, கூடுதல் நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு போயிடலாம். மழை வர்றது போல தெரியல.
வீட்டு போகலாம்க்கா. வீட்டில் போய் தான் வீடு என்ன கோலன்னு தெரியல. ஜன்னல் எல்லாம் திறந்து போட்டாக வந்தது. இந்த காற்று மழை எல்லாம் மழை தண்ணி எல்லாம் உள்ளே போயிருக்காம். எப்படின்னு தெரியலக்கா.
ஆமா பாரு, வீட்டுக்கு போனாதான் தெரியும் வீடு என்ன கோலத்துல இருக்குன்னு. அதை நினைக்கவே இல்லை பாரு. இங்க வந்து ஒரு வாரம் இருந்ததுல வீடே மறந்து போயிட்டு பாரு.
அக்கா, இன்னை வீட்டுக்கு போயிட்டு இன்னை நம்ம எல்லாரும் எங்க வீட்டிலேயே இருக்கலாம்க்கா. திரும்பவும் மழை வந்தா எங்க ஓடக்கு எல்லாரும் ஒரே இடத்துல இருந்தா நம்ம பாதுகாப்பா இருப்போம் இல்லக்கா?
ஆமா பாரு, நீ சொல்லியதான் கரெக்ட் தான். இன்னைக்கு அப்ப நம்ம சாயங்காலத்துக்குள்ள எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போயிரும். வீட்டுக்கு போயிட்டு எல்லாரும் வீடை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு சுபத்ரா வீட்டுக்கு போவோம்.
அக்கா, நளினி அக்கா கிட்ட எல்லாம் சொல்லணும்க்கா. நளினி அக்கா உள்ள இருக்கிறாங்க. நூர்ஜா, வீட்டுக்கு போயிட்டு எங்க வீட்டுக்கு வந்துருன்னா?
இல்லக்கா, எங்க வீடு பெருசு தானேக்கா. நாங்க மாடியில போய் இருந்தா மழை ஒன்றும் இதாகாது. நாங்க வீட்ல இருந்துக்கலாம்க்கா.
சரி, அப்படின்னா ஓகே தான் நூர்ஜா.
சுமதி அக்கா, என்ன நளினி, இப்போ வா எழும்புனா? இல்லக்கா, நான் கொஞ்சம் முன்னாடியே எழும்புனேன். உள்ள எல்லாரும் தேடி பார்த்தேன், யாரையும் காணல. வெளியில மழை இல்லையா, எல்லாரும் வெளியில தான் நிப்பீங்கன்னு பார்த்தேன். சரி அக்கா, இன்னும் நம்ம வீட்டுக்கு போயிடலாமாக்கா? அப்படிதான் நாங்களும் நினைக்கிறோம், என்ன வீட்டுக்கு போயிடலான்னு. பாப்போம். ஏக்கா, வீட்டுக்கு போறதுன்னா நம்ம இங்கிருந்து எப்படி அக்கா போறது? கொஞ்சம் தூரம் இருக்குல்லக்கா. ஆமா பாரு, ஆம்பளைங்க எல்லாம் இருக்கிறாங்கல்ல, ஏதாவது வண்டி அரேஞ்ச் பண்ணுவாங்க. இங்கிருந்து நடந்தா போக முடியும், பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. ஆமா இல்லக்கா, ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவாங்க, பாப்போம்.